என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு வெற்றிக்கு வழிகள். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி இரண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரம். வெற்றிக்கு வழிகள். கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். இரண்டு நாளாகமம் இருபது மூன்று. யோசபாத் மன்னன் ஆண்ட பின் நாட்களில் அவனை சூழ இருந்த நாட்டு மக்கள் அவனுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத்தோ பயந்து விட்டான். ஒரு வகையில் பயம் வருவது நல்லது. பயம் வந்தவுடன் அதிகமாய் ஆண்டவனின் உதவியை தேடுவோம் அல்லவா? யோசபாத் நாடு முழுவதும் உபவாசம் பண்ணும்படி கூறினான். எல்லா பட்டணங்களிலுமிருந்து மக்கள் கர்த்தரை தேடி ஆலயத்தில் ஒன்று கூடினர். எஸ்தர் காலத்திலும் யூதருக்கு ஆபத்து என்றபோது எல்லாரும் உபவாசித்து ஆண்டவரை நோக்கி ஜெபித்தார்கள் அல்லவா? மன்னனே மக்கள் முன் நின்று ஜெபிக்கிறான். முதலாவது தேவனுடைய வல்லமையை போற்றி புகழுகிறான். அந்த நாட்டை ஆண்டவர் ஆபிரகாமின் சந்ததிக்கு கொடுத்ததை நினைவு கூறுகிறான். இடுக்கண்ணில் தேவனை நோக்கி கூப்பிடுகையில் அவர் ரட்சிப்பார் என்ற வாக்கை நினைவுபடுத்துகிறான். இந்த பெருங்கூட்டத்திற்கு முன் நாங்கள் செய்ய வேண்டியது இன்னது என்று தெரியவில்லையே என்று புலம்புகிறான். அப்போது கர்த்தருடைய ஆவியை பெற்ற ஒரு லேவியன் மூலம் ஆண்டவர் பேசுகிறார். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். கர்த்தர் உங்களோடே இருக்கிறார் என்று லேவியன் சொன்னதை கேட்டபோது யோசபாத்தும் மக்களும் தரை மட்டும் தாழ விழுந்து பணிந்தார்கள். அவர்கள் பாடி துதிக்க தொடங்கிய போது இவர்களுக்கு எதிராக வந்த அம்மோனியர், மோவாபியர், சேயீர் மலையினர் ஆகியோர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்பி வெட்டுண்டு விழுந்தார்கள்.
பின் மன்னன் யோசபாத்தும் மக்களும் மகிழ்ச்சியோடு திரும்பினார்கள். அருமையானோரே, இன்றும் கிறிஸ்தவர்களை அடக்கி ஒடுக்கும் பயங்கரம் சூழுகிறது. கர்த்தர் நமக்கு தந்த மேன்மையான ஆனால் வலுவான ஆயுதங்கள் உபவாசமும் ஜெபமுமே. இப்பொழுதே உபவாசத்தோடும் அழுகையோடும் புலம்பலோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள். யோவேல் இரண்டு பனிரெண்டு. வெற்றி தரும் தேவனே, வெற்றி தரும் தேவனே, வெற்றி தரும் தேவனே, நம்பி வந்தோமே உம் சந்நிதியில் மன்னன் வந்து உம் ஆலயத்தில் மக்கள் கூடி அடி பணிந்தோம் பாரும், வெற்றி தாருமே. உம் சந்நிதியில் மன்னன் வந்து உம் ஆலயத்தில் மக்கள் கூடி அடி பணிந்தோம் பாரும், வெற்றி தாருமே. ஜெபம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு என்று சொன்ன கர்த்தாவே, துன்ப வேளையில் உம் அண்டை வந்து நல்ல ஈவுகளை பெற்றுக்கொள்ளும் நற்புத்தியை தாரும். ஆமேன்.